ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக 24.02.2024 சனிக்கிழமை அன்று மாலை 6:30 மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனை அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார் ஆகியவை குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் மோகனப்பிரியா விக்னேஷ் பிறந்த நாளை முன்னிட்டு வழங்கப்பட்டது. மற்றும் திரு கோபால்சாமி சேலம். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன், அலைபேசி எண் 9262009262. நன்றி, வணக்கம்.
கலியுகதவசியே கருணை சக்தியே கலியிடர் போக்கிடும் மகாஞானியே.
கலியுகதவசியே கருணை சக்தியே கலியிடர் போக்கிடும் மகாஞானியே.
அழிவிலாரம்தனை அருளி நாடுமே அமிர்தம் போல் ஆருயிரை காத்துமே.
அழிவில்லாரம் தனை அருளே நாளுமே அமிர்தம் போலாருயிரை காத்துமே.